25 லிட்டர் கறவை திறனில் நல்லா ஓவர் சைஸில் நல்லா பெரிய மாடு HF மாடு பண்ணைக்கு பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு ரெண்டாவது ஈத்துக்கு நிறைமா சனியாக்குதுங்க. மாடு கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் டைமுங்க. மாடு சைஸில் நல்லா பிரம்மாண்டமான சைஸுங்க, நல்ல ஹைட்டுங்க. ஒரு ஆள் அந்தாண்ட நின்னா இந்த ஆள் நிற்கிறதே தெரியாதுங்க. அந்தளவுக்கு நல்லா சைஸுங்க. ஒரு டெம்போக்கு ஒரே மாடு தான் ஏற்ற முடியுங்க. அந்தளவுக்கு நல்ல பிரம்மாண்டமான சைஸில், நல்லா எலும்பு கணத்தில், நல்லா கையால் ஊக்கத்தில், நல்லா டாப் குவாலிட்டியில் HF மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காட்டிலேயே ரெண்டு கால் அண்ணாங்கால் போட்டு நல்லா கண்ணுக்குட்டிலேயே நம்ம ஏரியாலேயே மேய்ஞ்ச மாடுங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து மாடு வாங்குச்சுங்க. நம்ம காட்டுக்குள்ளேயே வாங்குற இடத்துலையே நேரடியாக வீடியோ எடுத்துக்கிறேங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவில் அருமையான தெளிவான மாடுங்க. மடியாக மோசுங்க. நல்லா பால் நிரம்புவாருங்க. ஒன்றும் PVC pipe மாதிரி நல்லா பால் நிரம்புங்க. மடி ஃபுல்லாக பால் நிரம்பாக தான் இருக்குங்க. நல்ல உருவத்தில் நல்ல பிரம்மாண்டமான உருவங்க. நல்லா HFல நல்லா டாப் குவாலிட்டியில் ஒரு 25 லிட்டர் கறவை திறனில் மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. கறந்தால் 25 லிட்டருக்கு எபோ தான் கறக்குங்க, குறைச்சி கறக்காதுங்க. மாடு எலும்பு கணத்தில் நல்ல எலும்பு கணங்க. சும்மா கை அளவுக்கு நல்ல தூணு மாதிரி ஒவ்வொன்றும் அருமையாக இருக்குங்க. சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குது. ரெண்டு கால் அண்ணாங்கால் போட்டு கண்ணுக்குட்டியில் தான் மேய்ஞ்ச மாடுங்க. எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகுங்க. HF மாடுனா காட்டில் மேயுமா, தண்ணி குடிக்குமா எல்லாமே தெளிவாக கேட்பாங்க. நல்லா கிளைமேட்டு தாங்குமா, காட்டுக்குள்ளே அண்ணாங்கால் போட்டால் மேயுமான்னு பார்க்குறவங்களுக்கு லைவாகவே வீடியோ எடுத்து போட்டுக்கிறேங்க. நம்ம ஏரியாவிலேயே நல்லா கண்ணுக்குட்டியிலேருந்து நல்லா செட்டான மாடுங்க. எந்த ஏரியாவுக்கு செட் ஆகுங்க. ஒரு 25 லிட்டர் கறவை திறன் பயப்பட தேவையில்லைங்க. நல்லா பெரிய மாடாக பண்ணைக்கு பார்க்குறீங்க, நல்லா ஹெவி ஹெவி சைஸில் நல்லா குவாலிட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்கள். மடிக்கா மோஸ்ட்டில் தெளிவான மாடுங்க. 15 நாள் டெலிவரி டைம் இருக்குதுங்க. பிரம்மாண்டமாக மடி வச்சு தான் கன்று போடுங்க. 25 லிட்டர் கறவை திறன் பயப்பட தேவையில்லைங்க. ரெண்டாவது கன்றுங்க. மாடு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துருங்க. இல்லை நீங்கள் நேர்பை பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கிங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. நல்லா ஹெவி சைஸில் மாடு HFல பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்குதுங்க. நீ கறவைக்கு பயப்பட தேவையில்லைங்க. தண்ணி தீனி மேய்ச்சல் குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. முரட்டு சைஸில் சரியான மாடுங்க. நீங்கள் நான் வீடியோவில் பார்க்குறோம், நேரில் வந்து பாருங்கள். நம்ம ஏன் சொல்கிறோம் தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.